ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. கிரியா யோகம் மனித பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்தும் விஞ்ஞான முறை. இந்த வாழ்க்கையில் எல்லா வேதங்களையும் படிப்பதற்கும் தெய்வம் போன்று இருப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்து முறைகளை பின்பற்றுவதற்கும் சாத்தியமாகாது. அப்படியானால் உங்களுடைய பரிணாம வளர்ச்சியின் இலக்கை நீங்கள் எவ்வாறு எய்தப் போகிறீர்கள்? முன்பு கூறப்பட்ட கதையில் பக்தன் கண்டிருந்தது போல நீங்கள் அகத்தே தேட வேண்டும். உங்களுடைய மூளை பொருத்தமாக வளர்ச்சி பெற்றிருக்கவில்லை எனில் நீங்கள் அனைத்து ஞானத்தையும் பெற்றிருக்க முடியாது. அனைத்தும் உங்களுடைய மனம், மூளை, உயிரணுக்கள், முதுகு தண்டிலுள்ள உயிர் மற்றும் உணர்வு நிலையின் நுட்பமான சூட்சும மையங்கள் ஆகியவற்றின் ஏற்பு திறனை சார்ந்துள்ளது. இத்தேகம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை மாற்றமடைகிறது. அதனால்தான் பனிரெண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு ஆகிய வயதுகளில் தெளிவான மாற்றங்கள் நிகழ்வதை நாம் காண்கிறோம். இயற்கை விதிமுறைகளை மீறுகின்ற நோய் மற்றும் பிற கர்ம வினை விளைவுகள் ஆகிய தடை இல்லாவிடில் வருடங்களின் மாற்றத்துடனும் தேகத்தின் மாற்றத்துடனும் பொருந்துமாறு மனமும் மாற்றமடையும். அந்த வளர்ச்சியை நோயும் தவறான வாழ்க்கை முறையும் தாமதப்படுத்துகின்றன. ஆனால் பொதுவாக பனிரெண்டு வருடங்களில் உங்களது மூளையானது மனப்பாங்கின் நுட்பத்தை சிறிதளவு அதிகமாக வெளிப்படுத்துகிற வகையில் வளர்ச்சியுறுகிறது. செம்மைப்படுத்தப்பட்ட எண்ணங்களின் அமைப்புகளை வெளிப்படுத்த இயற்கையான பரிணாம வளர்ச்சியானது திசுக்களின் வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கு பனிரெண்டு ஆண்டு காலத்தை எடுத்துக்கொண்டால் பின்னர் மூளையானது அனைத்து ஞானத்திற்கும் ஏற்பு திறனுடையதாவதற்கு நீங்கள் முடிவற்று காத்திருக்க தேவைப்படும் என தோன்றும். பரிணாம வளர்ச்சியின் இந்த நடைமுறையை துரிதப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட உயிரோட்டங்களை முதுகுத்தண்டு மற்றும் மூளையை சுற்றி சுழல செய்வதை பற்றிய இந்தியாவின் தலைசிறந்த மகான்கள் போதித்துள்ள ஒரு முறை உள்ளது. இந்த முறையை பயிற்சி செய்வதன் மூலமாக உயிரோட்டத்தை ஆறு துருவ காந்த இயல்பின் மூலம் பனிரெண்டு சூட்சும மூளை முதுகுத்தண்டு மையங்களை சுற்றி சுழல செய்தால் நீங்கள் ஒரு வருட சாதாரண உடல் பரிணாம வளர்ச்சியின் பலனை அடைய முடியும். இவ்வாறாகத்தான் பல மகான்கள் மத சாஸ்திர வல்லுநர்களை விட அதிக மேம்பட்டதான ஆன்மீக அறிவை விரைவில் எய்துகிறார்கள். அவர்கள் உடனடியாக அறியும் விஷயங்களுக்கு பல வருட சாதாரண கல்வியும் அனுபவமும் தேவையாகின்றன. இந்த உயிரோட்டத்தை முதுகுத்தண்டு மற்றும் மூளையில் உள்ள தெய்வீக உயிர் மற்றும் உணர்வு நிலை மையங்களை சுற்றி சுழல செய்வதானது அவற்றின் ஏற்பு திறனை மேம்படுத்துகிறது. இத்தகைய பயிற்சியின் ஒரு வருட காலத்தில் ஒரு நாளைக்கு இருபது நிமிடங்கள் கூட நீங்கள் பல வருட இயற்கையான பரிணாம வளர்ச்சியின் பலனை பெற முடியும்.
இயேசு கிறிஸ்து கல்லூரிக்கு செல்லவில்லை. இருப்பினும் இறைவனுடைய மற்றும் இயற்கையினுடைய விதிமுறைகளை அவர் அறிந்திருந்தவாறு உலகத்தின் தலைசிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவர் கூட அறியவில்லை. அனுபவ அடிப்படையிலான அறிவு சாதாரணமாக புலன்களின் வாயிலாக வருகின்றது. ஆனால் புலன்கள் உங்களுக்கு இயல் நிகழ்வை பற்றிய ஒரு பொருளின் மேலோட்டமான தோற்றத்தை பற்றிய அறிவை விட அதிகமாக கொடுப்பதில்லை. அனைத்து நுட்பமான முதுகுத்தண்டு மற்றும் மூளையின் உயிரணுக்களுக்கும் மேலே குறிப்பிட்டுள்ள வழிமுறைகளாகிய மன ஒருமுகப்பாடு மற்றும் பயிற்சியின் வாயிலாக பிரபஞ்ச மூலத்துடன் ஒத்திசைகிற பொழுது அவை தெய்வீக அறிவாற்றலுடன் செறிவூட்டப்பட்டு மிக அதிக அளவில் காந்த விசையூட்டப்பட்டதாய் ஆகின்றன. புராதன ரிஷிகள் மனிதனுடைய பூவுலக மற்றும் விண்ணுலக சூழ்நிலையானது ஒரு தொகுதியான பனிரெண்டு வருட சுழற்சிகளில் இயற்கையான பாதையில் அவனை முன்னேறச் செய்கிறது என கண்டுபிடித்தனர். சமய நூல்கள் மனிதன் பேரண்ட உணர்வை அடையவும் அவனுடைய மனித மூளை முழுமை அடையவும் இயல்பான வியாதி இல்லாத பத்து லட்ச வருட பரிணாம வளர்ச்சி தேவைப்படுகிறது என பறைசாற்றுகின்றன. தகுந்த உணவு, சூரிய ஒளி மற்றும் பொருத்தமான எண்ணங்கள் மூலமாக இயற்கை மற்றும் அவளுடைய தெய்வீக திட்டத்தால் மட்டுமே வழிநடத்தப்படும் மனிதர்கள் சாதாரணமாக பத்து லட்சம் வருடங்களில் ஆத்ம அனுபூதியை அடைகிறார்கள். மூளையின் அமைப்பில் ஒரு சிறு பண்பு மாற்றம் ஏற்படுவதற்கு கூட பனிரெண்டு வருட சாதாரண ஆரோக்கிய வாழ்க்கை தேவைப்படுகிறது. மனிதனின் மூளை இருப்பானது தேவையான அளவு தூய்மை அடைந்து பேரண்ட உணர்வை வெளிப்படுத்தும் தகுதியை பெறுவதற்கு பத்து லட்சம் சூரிய மீட்சிகள் வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. தியானத்தின் மூலம் தன் உயிர் சக்தியை மனதினால் மேலும் கீழும் முதுகுத்தண்டிலுள்ள ஆறு சக்கரங்களையும் சுற்றி ஆக்ஞா, விசுக்தம், அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் இயங்க வைக்க முடியும். அவை விசுவத்தின் அடையாளமான ராசி மண்டலத்தின் பனிரெண்டு ராசிகளுடன் பொருந்துபவையாய் உணர்ச்சி மிக்க முதுகுத்தண்டை சுற்றி அரை நிமிடம் சுழலும் சக்தியானது மனிதனின் பரிணாம வளர்ச்சியில் சூட்சுமமான முன்னேற்றத்தை கொண்டிருக்கிறது. அந்த அரை நிமிட தியான இயற்கையானது அந்த யோகம் ஆத்ம முன்னேற்றத்தில் ஒரு வருடத்திற்கு சமமாகும். தியானம் என்பது அது ஒரு நிலை. சிலர் பிறவியிலேயே நமது மூளை உயிரணுக்கள் நிலையான பண்பு கூறுகளுடன் ஏற்கனவே வடிவமைப்பை பெற்றுள்ளன. எனவே அவை மறு வடிவமைக்கப்பட முடியாதவை என கூறுகின்றனர். இது தவறு. இறைவன் நம்மை அவனுடைய பிரதிபிம்பத்தில் படைத்திருப்பதால் நாம் வரம்பை பெற்றிருக்க முடியாது. நாம் நமக்குள் ஆழ்ந்து சோதித்து பார்த்தால் இது இவ்வாறு இருப்பதை நாம் அறிவோம். பலவீன மனம் கொண்டவனிடத்திலும் இறைவனின் சக்தி உயர்ந்த மனிதனிடத்தில் உள்ள அளவே உள்ளது. சூரிய ஒளி கரியின் மீதும் வைரத்தின் மீதும் சமமாகவே ஒளிர்கிறது. வைரம் பிரதிபலிப்பது போன்று சூரிய ஒளியை பிரதிபலிக்காததற்கு கரியே பொறுப்பு. பிறவியிலிருந்தே வருகின்ற அனைத்து குறைபாடுகளும் எப்பொழுதோ ஒரு முற்பிறவியில் ஒரு விதிமுறையை மனிதன் தானே அத்துமீறியதால் ஏற்படுகின்றன. ஆனால் எது தவறாக செய்யப்பட்டதோ அது இப்பொழுது சரி செய்யப்பட முடியும். பலவீனமுடையவனின் மூளை உயிரணுக்கள் மேற்கூறப்பட்ட முறையின் மூலமாக அகத்தே குவிக்கப்பட்ட ஒருமித்த சிந்தனை எனும் சுற்றி தேடும் ஒளியினால் அகத்தே விழித்தெழ செய்யப்பட்டால் முன்னதாக மறைக்கப்பட்டிருந்த தனது அறிவுத்திறத்தை ஓர் அறிவார்ந்த மனிதனைப் போன்று வெளிப்படுத்துவான். உங்களுடைய தேகம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி உயிரணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உயிரணுவும் அறிவுத்திறம் படைத்த ஓர் இருப்பு போன்றது. நீங்கள் இவ்வுலகில் அறிந்து கொள்வதற்காக இருக்கும் அனைத்தையும் அறிவதற்காக ஒவ்வொரு உயிரணுவிலும் உறங்கி கிடக்கும் அறிவு திறத்தை பயிற்றுவிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அந்த உயிரணுக்களுக்கு ஒருபோதும் பயிற்சி அளித்ததில்லை. அதனால்தான் நீங்கள் எல்லா நேரமும் மன சோர்வுடனும் கடந்து போகின்ற கற்பனைகளுடனும் நிறைந்து புரிதலின்மையால் துன்புற்று கொண்டிருக்கிறீர்கள். மன மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான மிகச்சிறந்த விஞ்ஞான முறை மூளையையும் முதுகுத்தண்டையும் சுற்றி உயிரோட்டத்தை செலுத்துவதன் மூலம் உயிரணுக்களை காந்தமயமாக்குவதாகும். அதனால் ஒரு வருட ஆரோக்கியமான இணக்கமான வாழ்க்கையினால் கிடைக்கும் பரிணாம வளர்ச்சியின் முன்னேற்றத்தை பெறலாம். தினசரி இருபது நிமிட இப்பயிற்சி உங்களுடைய மனப்போக்கை அதிக அளவில் தூய்மையாக்கும். நீங்கள் உங்களுடைய மூளை உயிரணுக்களுக்கு புத்துயிரூட்டிய பிறகு தெய்வீக காந்த சக்தி அவற்றை தொடர்பு கொள்ளும் பொழுது ஒவ்வொரு மூளை உயிரணுவும் ஓர் உயிர் துடிப்புடைய மூளையாக மாறுகிறது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே விழிப்பூட்ட பெற்ற எண்ணம் எண்ணற்ற மூளைகள் அறிவின் ஒவ்வொரு தடத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதை காண்பீர்கள். இந்த விழிப்பூட்டப்பட்ட மூளைகளுடன் தேகத்திலுள்ள எண்ணற்ற உயிர் அணுக்களுக்கு உரிய மனப்போக்குகள் விழித்தெழும். அத்துடன் உங்களால் அனைத்தும் உணரப்படும். நீங்கள் இயற்கை மற்றும் சத்தியத்தின் பரந்த நூலை இருபத்தி ஏழாயிரம் கோடி விழிப்பூட்டப்பட்ட ஆன்மீகமயமாக்கப்பட்ட மிக நுண்ணிய மூளைகள் மற்றும் மனப்போக்குகளுடன் பயில்வீர்கள். உங்களுடைய மூளையின் ஒரு சிறு பகுதியை மட்டும் அரைகுறையாக பயில்விப்பதில் ஏன் திருப்தியுறுகிறீர்கள்? ஓம். தொடரும்.